உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகின்ற இந்த நாளிலே எது மாதிரியான பலம், பலவீனம், ப்ளஸ் மைனஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் என்ன நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார், என்ன தீமைகளை செய்ய காத்திருக்கிறார், நாம் எது மாதிரியான நடை போட வேண்டும், செயல்பாடுகளை வைத்துக்கொள்ள வேண்டும்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிடலாம். மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலன் ஒன்றுதான். அந்த வகையில் நாலாம் இடத்து குரு உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? சுகபோகம்தான், சந்தோஷம்தான். ஆனால் அதில் இருக்கிற சில விஷயங்களை நாம் உற்று கவனிக்கணும். என்ன? ஒரு சமமான சீரான ஒரு வளர்ச்சி நிச்சயமா உண்டு. அவங்க செய்கிற தொழிலிலே சீரான வருமானமும் உண்டு. ஏன்னா முதல்ல பலம் சொல்லிடும். அந்த வகையில நாளில் குரு அப்படின்னும் போது நல்ல சமநிலை, சமநிலைன்னு சொல்லலாம், சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஸ்தான பலம் அதை நீங்க பார்க்கணும். அதே போல பார்வை இரட்டையில விழுகுது. 10ஆம் இடம், 8ஆம் இடம். குரு பார்வை இருக்கு இல்லையா, இதுதான் முற்றிலும் புது முயற்சிக்கு மட்டும்தான் வெற்றி. புது முயற்சி. அப்போ அதிக செலவு, உடல்நிலையிலே திடீர் தொய்வு, அதே போல எல்லா விஷயங்கள்லையும் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகள் கவனமாக இருக்கணும். இப்படிதான் எல்லா நிலைகளிலையும் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஏன்னா நாளில் குரு, உங்களுக்கு அதீத கவனம் தேவை. பலவிதமான தொந்தரவுகள் இருக்கிறது. எல்லாத்துலேயும் சமநிலையான ஒரு சீரான வருமானம்தான். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இதுதான் இந்த குரு பெயர்ச்சியில இதுதான் உண்மையான நிலை. சரி, மீனராசிக்காரர்களுக்கு அப்ப நன்மை என்ன? மைனஸ் இப்படி இருக்கு, நன்மை என்ன? புது முயற்சி, புது தொழில், புது ஒப்பந்தம். அதாவது இப்போ ஒரு ஏற்கனவே ஒரு டெண்டர் போட்டு ஒரு ஒப்பந்தம் இது பண்ணி வேலை போயின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒப்பந்தம் மறுபடியும் புதுசாக எழுதணும். அப்படி எழுதுனா பெரிய வெற்றி.
இங்கே தான் மதிநுட்பத்தை நாம் பயன்படுத்தணும். மீனராசிக்காரா கடின உழைப்பாளிகள். அவங்கள உழைக்கிறதுக்கு அவங்க அஞ்சவே மாட்டாங்க. பெரிய முதலாளியாக இருந்தாலும் கூட வேஷ்டியை வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் மீனராசிக்காரர்களுடைய மனம். யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிற நபர்கள் குரு பகவான் சொந்த வீட்டுக்கு 4ஆம் இடத்திலிருந்து பார்வை செலுத்த போகிறார். இப்போ 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஆனால் அதிபதி ராசியாதிபதி குருதானே மீனத்துக்கு. அப்போ சொந்த வீட்டுக்கு சூன்யம் யாரும் வைக்க மாட்டாங்க இல்லையா? அதை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி கவனம் பெறுகின்ற, கவனம் தேவைப்படுகின்ற ராசியாக மீன ராசி அமைந்திருக்கிறது இந்த குரு பயிற்சி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் பெரிய வெற்றி பெறுவதற்கு? ஏன்னா எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் தான் காலந்தள்ள முடியும். இல்லைன்னா வீண் பேச்சு, வீண் பழி, தேவையில்லாத செலவு, உடம்புக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், வியாதிகள் இதெல்லாம் வருவதற்கு உண்டான நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை மதிநுட்பத்தால இந்த பிரம்மம் 12 இந்த வேத ஆச்சாரியார் உங்களுக்கு இது வெற்றியாக மாத்துகின்ற வித்தையை எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, நீங்க உட்கார்ந்திருக்கிற டேபிள் சேரோ மாத்திடலாம். நீங்க போட்டிருக்கிற சட்டை கலரை நிச்சயமா மாத்தலாம். புது துணிக்கு மாறுங்க, புது இடத்துல தூங்குங்க, புது புது நண்பர்களை பாருங்க, புது தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அத்தனையும் வெற்றியாகவும் லாபமாகவும் மாறும். இல்லை எந்த விதமான மாற்றம் இல்லை. என்ன சாமிஜி சொல்றீங்க, பரிகார ராசிக்குள்ள இந்த மீனராசி வந்துருச்சு, என்ன பண்றது? ஏன்னா குரு பகவான் பரிகாரத்துக்குள்ள இருந்தாலும் சொந்த வீடாச்சே மீனம். அப்ப இதுக்குள்ள சூட்சுமம் இருக்கு இல்லையா? இந்த சூட்சுமத்தை நீங்க பயன்படுத்த. ஏன்னா சொந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தசாநாதன் புத்திநாதன்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கத்தான் வேணும். காரணம் என்னன்னா, இந்த குரு பயிற்சி வந்து 3 விதமான பயிற்சி இந்த குரு பகவான் பண்ண போறார். இடையில கடகராசிக்குள்ளே மாற போறார். அங்கே மாறும்போது மீனராசிக்கு 5ஆம் இடம் பலவிதமான மாற்றம் ஏற்றம் எல்லாம் அப்போ வரும். ஆனால் இப்பவும் சூட்சுமத்தை, மதிநுட்பத்தை, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பலவிதமான லாபத்தையும் வெற்றியும் செல்வ குவியலையும் பெறலாம் அப்படின்னு இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆச்சாரியார் சொல்லுகிறேன். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? எல்லாம் புதுசு புதுசு, எல்லாம் புதுசு அப்படி மாத்துங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தான் மிகப்பெரிய யோகம். மாத்தாம இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் கவனமா இருக்கணும். பொண்டாட்டிட்ட கூட கவனமா இருக்கணும். பிள்ளை கூட தடிமனான வார்த்தையை பேசிடுவான். உனக்கு ஒண்ணுமே தெரியாத உட்காருப்பா அப்படின்றோம். அம்மா உட்காருங்கம்மா அப்படின்றோம். அதனால பழமையை இந்த ஆண்டு இந்த 10 மாசம் தொடரவே கூடாது. புதுமை பயன்படும். தூங்குற இடத்த கூட மாத்தி தூங்கணும்.
எப்பயும் நீங்கள் வெள்ளை கலர் தான் சட்டை போடுவீங்கன்னா, இந்த டைம் கொஞ்சம் லைட் ஷேட் கலரை மாற்றுங்க. மாற்றுங்க. அதாவது புது முயற்சி அமோக வெற்றி. புது முயற்சி அத்தனையும் அமோகமான வெற்றி. இப்போ நீங்கள் படுக்கையை மாற்றினா மனசில் சந்தோஷம், நிம்மதி, குடும்பத்துக்குள்ள குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை. நீங்கள் மாற்றாமல் இருந்தீங்கன்னா எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருப்பீங்க, புலம்பிட்டு இருப்பீங்க, காசு பத்தாமல் போகும். அப்படிதான். அந்த மாதிரி தான் தொழில். ஆஃபீஸ் வச்சுருக்கீங்களா, அந்த டேபிள் உள்ள கலர்ஸ் எல்லாம் மாற்றுங்க. புது முயற்சி, புதுசுக்கு இந்த 4ஆம் இடத்து குரு நன்மை செய்வார். பழசுக்கு கொஸ்டின் மார்க்கை போற்றுவார், குழப்பத்தை கொடுத்துருவார், கவனம் கொடுப்பார், உடல்நிலையில தொய்வு. ஏன்னா சனி பகவானுடைய அங்கே வேற மாற்றம் வேற இருக்குது. சனி பகவானுடைய ஜென்மச்சனியாக உள்ள உட்காந்துருக்கார். அப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்து சனி பகவான் வேற உட்காந்துருக்கார். அதனால தான் சொல்கிறேன், புது மாற்றங்கள் பெரிய வளர்ச்சி. மாற்றமே இல்லாமல், அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் டியூட்டிக்கே போகிறீங்க, எப்பயும் ஒரு பாதையில் போயிட்டுருப்பீங்க. நீங்கள் மாற்று பாதையில் போகணும். இதுதான் சுட்சமம். அப்படி போனீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான். எல்லாம் சொல்லுவாங்க கவனம் கவனம் கவனம். நானும் தான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகள், பிள்ளைங்கள்ட்ட, சொந்த பந்தங்கள்கிட்ட, நட்புகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பட்டுன்னு பேசிட்டு முகத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இருக்கு இப்போ. இதை மதிநுட்பத்தால் விதியை மதியால் வெல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை தான் இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு வழிகாட்டி. அப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன் மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா? மைனஸ் ரொம்ப இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும். ப்ளஸ்ஸாக மாற்றுற ஒரே ஒரு வித்தை எல்லாம் புதுசு, போகின்ற பாதை வரைக்கும் புதுசு. எல்லாம் ஒரு கார் வச்சுருக்கீங்க, கார்லேயே போவீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? மாற்றிடணும். ஒரு டிரைவரை கூப்பிட்டு, தம்பி என்னை கொண்டாந்து விட்டுட்டு வாப்பா. அப்போ மாற்றம் பண்ணிட்டீங்க. நீங்கள் சீட்டில் எப்பயும் இருங்க கருப்பு கலர் சீட்டாக, அதில் வெள்ளை கலர் சீட்டாக மாற்றிடணும். வீட்டில் மனைவியாக எல்லாம் புது பொருள் வாங்கி கொடுத்துடணும். ரசம் வைக்கிறானா இல்லை சாம்பார் வை, சாம்பார் வைக்கிறேன்னா இல்லை மட்டன் அந்த மாதிரி அசைவ உணவு வை. மாற்றி சொல்லணும், மாற்றி பேசணும். அண்ணா இன்றைக்கே நீங்கள் முடிச்சணும்னா அப்படியே இல்லை, நேற்றே முடிச்சாச்சுன்னு சொல்லணும். இப்படி புது முயற்சிகள் அத்தனையும் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை தரும். பழைய முயற்சிகள், பழைய செயல்பாடுகள், பழைய சிந்தனைகளை நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம், இந்த ஆண்டு முழுக்க சங்கடம், உடம்புல வியாதி, மனதில் சஞ்சலம், அதீத விரைய செலவு, எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கும்.
பொதுவான விதி இதுதான். சூட்சும விதி இப்படி அப்படிங்கிறதுனால எல்லாமே புது புது முயற்சிகளை பண்ணி, புது புது மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி செல்வ வளமும் மதிப்பும் மரியாதை புகழும் நீங்கள் அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நம்மளுடைய வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. சூட்சும கணக்கு வீடியோலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சி உங்களை ஒன்றுமே பண்ணாது. அதே போல் இன்னும் தெய்வ வாக்குகள்லாம் தொடர்ந்து பதிவிடுவேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இந்த குரு பகவானை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். புதுசு புதுசாக மாற்றங்களை உருவாக்கிங்க. உங்களுக்குள்ளேயே பெரிய செல்வந்தனாக மாறுங்க. பெரிய வெற்றியெல்லாம் நீங்கள் பெறுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு கொண்டு வரும் வரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.